நீங்க தெனக்காட்டுக்கு போறீங்களாமே, எவ்வளோ நல்லா இருக்கு பாரு சாரல்.
ஆமாடி, நல்லா தான் இருக்கும் உனக்கு. இப்ப நல்லா தான் இருக்கு, நாளைக்கு தான் அதோட அருமை தெரியும்.
சொட்டு சொட்டுன்னு சொட்டுது பாரு இங்கே, மழை கொட்டு கொட்டுன்னு கொட்டுது பாரு இங்கே, சொட்டு சொட்டுன்னு சொட்டுது பாரு இங்கே.
அது சொட்டு நான் தான் சொல்லணும், கொட்டுது.
முட்டா பயலே மூளை இருக்கா?
யார கேக்குற? ஐயோ புள்ள கீழே விழுந்துருச்சு.
சரி, அம்மா வந்தாங்கன்னா சேர்ந்து போய் காவலை பார்ப்போம்.
ஆமா அம்மா கூப்பிடுமா?
என்ன வாங்கம்மா, வணக்கம்மா. தீர்க்க சுமங்கலியா இருக்க. என்ன இடம் திடீர்னு ஒரு மாதிரி கலகலப்பா இருக்கிற மாதிரி இருக்கே, என்ன விஷயம்?
அது வேற ஒண்ணும் இல்ல, எரசு அடிக்குது, அதனால அப்படித்தான் கலகலன்னு இருக்கும்.
ஆமா, இடம் ஒரு மாதிரி நல்லா செழிப்பா இருக்க மாதிரி இருக்கே, என்ன காரணம்?
அது அது அப்படித்தான் பொழு பொழுன்னு தூறிக்கிட்டே இருக்குல்ல.
ஆமா, அப்பா சந்திச்சீங்களா? என்ன சொன்னாங்கன்னு தெரியுமா?
ஆமா பாத்தேம்மா, சங்கத்திலே சொல்லிட்டு நம்ம கூட தான் வந்திருக்காரு, வேன்ல மல்ல மல்லாக்கப்படுத்த கிடக்குறாரு.
என்ன
இப்ப போய் கதவை திறந்தா தெரியும்.
அப்படியா? ஆ, வேணாம் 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 வேணாம், அப்பா இங்கேயே ஓய்வு எடுக்கட்டும். கண்ணுக்கு அடுத்துமா காவலுக்கு போகணும்னு சொன்னாங்க. ஆனா தோழி ரெண்டு பேரும் அனுப்புறேன்னாங்களே.
அப்பா இங்க அப்பா இங்க வந்தா நானாச்சு நம்ம கிளம்ப வந்து
ஆமா, அப்பா ரெண்டு பேரும் அனுப்புறேன் தோழி பொண்ணு அப்படின்னாங்க.
ரெண்டு ரெண்டு பேரா? ஒண்ணுனா ஒரு தோழி மாதிரி இங்க இருக்கு, இன்னொரு தோழி மாதிரி உள்ள இருக்கா.
இன்னொன்னு, அடியே ஏய், எங்க ஆளை காணோம்?
அடியே
மழையில எதுன்னு மாட்டிக்கிட்டாளா?
மா
ஏய்
மா
ஏய்,
ஏ அசீனா,
என்ன
மாடு வந்துருச்சுங்க.
நான் வந்துட்டேன்.
love you I love you அப்படி தானே சொல்லுவோம்.
ஐயா ஐயா ஐயா.
என்ன வார்த்தை என்னைய பார்த்து இப்படி சொல்றீங்க? ஏம்மா நீங்க அதெல்லாம்
ஏய்
அம்மா
மறந்தாச்சுமா.
ஆமா, மறந்துட்டோம். ஏய், இந்த பெண்ணு தானா அது?
நல்ல வேலையா பச்சு வாங்க.
உண்மையிலே அப்பா சொன்ன நீங்க தானா?
யார யார சொன்னீங்கன்னு சொல்ல,
மும்பிட்டு அழகா இருக்கிறீங்க.
என்னை தான் வச்சிருக்காரு உங்கப்பா.
அப்ப நீ வந்து எனக்கு சித்தி வேணும். சித்தி இல்லையா?
நீ எப்படி பண்ண முடியும்? நீ எப்படி பண்ண முடியும்?
அதை ஏன் குத்தி குத்தி காட்டாத?
ஏய், இங்கடா தள்ளி வைக்கிறீ, சாரல் அடிக்குதுடி.
அம்மா நல்லா
அடிக்கட்டு நல்லா இருக்குல்ல, குழு குழுன்னு இருக்கா இல்லையா?
தீரி புட்டிங்கிற நகையை வச்சு உள்ள
அம்மா காட்டுக்கு போகணும், காவலை பார்க்கணும், உங்க நைனா சொல்லி அனுப்பிச்சிருக்காரு.
ஆமா, என்னது அப்பா, எங்க அப்பா சொல்லியிருக்காங்க.
நைனா இல்லடி அப்பாடி.
ஆ சுத்தப்படாது,
ஆனா வந்தோடனே காவலத்தை நல்லா இருக்காது. கொஞ்ச நேரம் ஆடி பாடி வேண்டாம், அப்புறமா காவலை பார்க்கலாம்னு நினைக்கிறேன். இடத்த பார்க்காம மனசு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஆடுவோம் எப்படி?
உங்க மனசு சந்தோஷமா ஆனந்தமா எப்படி இருக்கு பாத்தியா?
ஆனந்தமா இருக்கு.
ஆ எனக்கு மட்டும் இவளுக்கு மாதிரி இருந்திருந்துச்சு.
உங்க மனசு எப்படி இருக்கு?
நீ என்ன பண்ணிருப்ப?
நேரம் காரைக்குடியில் ஆயிரம் ஜன்னல் வீட்டை விலைக்கு பேசியிருப்பேன்.
காரைக்குடியிலையா?
உனக்கு பொழைக்க தெரியல, தங்கத்தை வச்சுக்கிட்டு இப்படி திருறேன்.
ஆ தங்கம்மா
இருபத்தி நாலு கேரட்டு போக முடியும், செய்கூலி உண்டு,
இருபத்தி நாலு கேரட்டு போகுமா? என்ன சொல்றாங்க?
சொன்ன குறைச்சிட்டியே.
சேதாரம் கிடையாது.
ஏண்டி லூசு முண்டை, என்ன சொன்ன நீனு?
இருபத்தி நாலு கேரட்டுன்னா சொக்க தங்கம்.
தங்கத்தை இல்ல தங்கத்தை எது தங்கம்னு சொன்ன? தங்கத்தை வச்சு காரைக்குடியில வீடு வாங்குவேன்னு சொன்னியா? காரைக்குடிய சொல்லாத, பயந்து வருது.
ம் ஏப்பா அப்படி சொல்ற?
நகைக்காக கொலை பண்ணி
யாரு ஏண்டி பைத்தியக்காரி?
ஆமா, காரைக்குடியில மட்டும் தான் நடக்குதாக்கும், வேற எங்கேயும் நடக்கலையாக்கும்?
ஆ ஆமா,
அட ஏன்டி நீ வேற. சரி, அதெல்லாம் இருக்கட்டும். இடத்த பார்க்காம எல்லாரும் மனசு சந்தோஷமா இருக்குல்ல? எடுத்து சொல்லிடுவோமா?
எங்க சொல்லுங்க. ம்
போவோமா?
கிளம்புங்க கிளம்புங்க, பேக்கடுங்க.
காலையில தான் போகணும். ஊர்கோலம் பூலோகம் எங்கெங்கோ.
போவோமா ஊர்கோலம்,
பூலோகமும் எங்கெங்கும்
ஓடும் பொண்ணு யாரும்
பாடும் காலம் நூறும்
காலம் யாவும் பேரின்பும்.
காணும் யாவும் ஆனந்தம்.
போவோமா ஊர்கோலம் எங்கெங்கோ.
இப்படி யாரா உங்களை உங்க
அரண்மனை அன்ன கிளி தரையில நடப்பது நடக்குமா அடுக்குமா?
பனியிலும் வெட்ட வெளி வெளியிலும் உள்ள சுகாரன் மனே கொடுக்குமா?
குழு குழு அறையில கொஞ்சி கொஞ்சி தவழ்ந்தது குடிசைய விரும்புமா?
சிலு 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 வென இங்க அடிக்கும் காற்று அங்க அடிக்குமா
கிடைக்குமா?
பழுகி போடி உன் வீடு வழியில பள்ளம் மேடு.
வரப்பிலோரும் வயலோரம் பறந்து போவேன் பாரே.
அதிசயமான பெண்தானே,
நான் புது சுகம் தேடி வந்தேனே,
அதிசயமான பெண்தானே.
புது சுகம் தேடி வந்தேனே.
போவோமா ஊர்கோலம்.
அட உங்க பூலோகமோ எங்கெங்கும்.
என்ன முள்ளு கிடக்கப்பா?
தண்ணிய போட்டாங்க,
என்னடி என்னடி ஆச்சு, என்ன ஆச்சு?
சோடா பாட்டில உடைச்சு போட்டிருக்காங்க, தூமிய குடிக்கிய.
கொட்டுகிற அருவிகி மெட்ட கட்ட குருவிகி மடடடா அதிசயம்.
கற்பனையும் இருக்குது, கண்டதையும் ரசிக்குது, இதில் என்ன ஒரு சுகம்?
முத்து நகை ஜோடிக்குது ரத்தினங்கள் மிதக்குது நடந்திடும் நதியிலே.
உச்சந்தால குளிருது, உள்ளுக்குள்ள மயங்குது, எனக்கு ஒன்னும் புரியலே.
கவிதை பாடும் காவேரி நதியை சேர்த்து ஆடும்.
அணைகள் நூறு போட்டாலும் அடங்கிடாமல் ஓடும்.
போதும் போதும் பாட்டு.
நாம் புறப்பட போறேன் நிப்பாட்டு
ஏய் தடி, என்னடி இது? இது என்ன செய்கை? நிப்பாட்டு அப்படின்னா எப்படி சொல்லுவாங்க?
நிப்பாட்டு.
ஏய் நிப்பாட்டு அப்படின்னு தானே சொல்லுவாங்க. நீ என்ன வேற மாதிரி காமிக்கிற? என்ன நிப்பாட்டுனா?
இல்ல நம்ம கொஞ்சம் கடுமையா நிப்பாட்டணும்னு மனசு நினைக்கிறது.
வாய்ப்புல ராஜா, வாய்ப்பே இல்லை.
சரி விடுங்க, இப்ப நீங்களே பாடி.
போதும் போதும் பாட்டு, புறப்பட போறேன் நிப்பாட்டு. போவோமா ஊர்கோலம்.
ஆலோலமாம் பூலோகமாம் எங்கெங்கோ.
ஏய் லூசு முண்டை இந்தடி
பார்த்தா ஒரு பாரமே குறைஞ்சது மாதிரி இருக்கு. எவ்வளோ நேரம் சுமந்துக்கிட்டே அலையிறது.
பெட்டி நினைச்சு வச்சிருக்கீங்க.
பெட்டி எனக்கு சட்டியே நனைஞ்சு வச்சுக்கிறேன், நீ பெட்டியை நனைஞ்சு பெருசா சொல்லிட்டு இருக்க. செய்யா
சரியா
நீங்க கூப்பிடாதீங்க.
செய்யா,
என்னடி
சரியா?
சரி போ, படக்குன்னு போயிட்டு வா போ.
செய்யா செய்யான்னு என்ன பண்ண சொல்ற?
ஏய்
ஓ பஸ் ஸ்டாண்டில் பத்து ரூபா வைப்பாங்க, இங்கே ஃப்ரீ.
இது என்ன பாத்ரூம்?
இது என்ன பொது சொத்தா?
ஏ இங்கே போட்டா வேறு எடுக்கிறாங்க.
அது
என்னது போட்டா எடுக்கிறாங்களா?
ம் மூணு காப்பி நமக்கு போட்டு தர்றாங்க ஃப்ரீயா.
உச்சா போறதுலாமா? என்னடி உச்சா இருக்கிற காப்பி கொடுத்துறாங்களா?
இதுல இருந்தது இல்லையா?
எங்க அம்மா எங்க அந்த பக்கம் போயிருக்காங்களா? ஆளை காணாமேன்னு, ஆளை காணாமேன்னு
ஒரு பொம்பளை பிள்ளை நீ ஒரு ஆம்பளை அசிங்கப்படுத்துற மாதிரி பண்றீ, அறிவு இருக்காடி உனக்கு?
எங்க அசிங்கப்படுத்தினேன் நானா?
ஆண்கள் அப்படி மதிக்க மதிக்கணும் முடியும். பெண் பெண்களுக்கு பொதுவாக ஒரு பேருந்துல போறோம்னு வச்சுக்கோங்க, பேருந்துல போ பேருந்துல போகும் பொழுது ஒரு பெண்ணுக்கு இடம் இல்லைன்னா முதல்ல எழுந்து இடம் கொடுக்கறது யாரு தெரியுமா?
ஆ குண்டி எல்லாம் சின்ன சின்ன யாரு யாரு?
ஒரு ஆண் தான். ஆண்கள் தான் இடம் கொடுப்பாங்களே தவிர ஒரு பெண் இன்னொரு பெண்ணுக்கு இடம் கொடுக்கவே மாட்டாங்க.
ஐ
அப்படிப்பட்ட ஆண்களை அசிங்கப்படுத்துற மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்க.
உங்களுக்கு என்ன உலக நடப்பு தெரியல.
என்ன
நமக்கு அவங்க ஒன்றும் எந்திரிச்சு இடம் கொடுக்கல, எந்திரிச்சதுனால தான் இடம் கொடுக்குறாங்க நமக்கு.
வேற என்ன என்னது எந்திரிச்சதுனால என்ன அடி இப்படி பேசுற?
அதை நீ விளக்கமாக கேளு. நான் பழிக்கு பழி வாங்குறதுக்காகத்தான் அந்த மாதிரி.
என்ன இதுக்கு பேர் பலிக்கு பலியா?
ஏன் நம்மளை நடந்து ரோட்டில் வரும்போது ஆம்பளைங்க எத்தனை பேர் பார்த்துருக்கியா?
ஆம்பள்கிட்ட போய் நின்று பலிக்கு பலி வாங்குறீங்க?
போஸ்ட் மரத்தில் நின்றுக்கிட்டே ஒன்று கடிப்பாங்க பார்த்துருக்கியா?
ஆமா.
நம்ம வர்றது தெரியாத மாதிரி அடிப்பாங்க. ஆனால் அது வேணும்னு நம்ம பார்க்கட்டும்னே அடிக்கிறது.
ஆ ஆ ஏண்டி
என்னமோ பெரிய அனகொண்டா பாம்பு வச்சிருக்க மாதிரி உண்டு, பூரா ஐரமீன் குஞ்சாட்டை.
ஏன் ஆ
ம் இந்த ராஜேர்லாம் ஒன்றுக்கு இருக்கிறேன், பேண்ட்லேயே பாதி போயிடுது, மீதி தான் வெளியிலே வருது. அதை காட்டில் கூட சுப்பிரமணியெல்லாம் அங்கிட்டு இருந்தாப்புலன்னா இந்த பக்கம் ரூட்டு மாதிரி போய்கிட்டு ஓசு கணக்கின மாறிடுச்சு.
கமிஷன் மாறிடுச்சோ?
சொல்ல தொலையிட்டு விடு.
ஆ
அதுக்காகத்தான் பழிக்கு பழி, ரத்தத்துக்கு ரத்தம், மூத்திரத்துக்கு மூத்திரம்.
ஆ ஆ ஓ அத முகரை அப்புறம் போடி மொத்தம்.
அதுதான் வா நீ நானும் எதுக்கு எதுக்கு உட்காந்து அடிப்போம்.
இதுக்கு வேற எதுக்கு எதுக்கு உட்காந்து அடிக்கிறாளா?
ஆத்தாடி
ஏ அம்மா
பறவைகள்லாம் வந்துருச்சு. ஆ கூட்டம்
எனக்கு தெரியும்
பறவை வருதோ இல்லையோ, அந்த கேமராமேன் ரெண்டு பேருடைய ஒரு கடமை உணர்ச்சிக்கு அளவே இல்லை.
வந்துருச்சு.
துண்டு பேப்பர் கீப்பர்லாம் கேமரா மேலே போட்டு எவ்வளவு சிரமப்பட்டு எடுத்துக்கிட்டு இருக்காங்க.
ஆமா சரி, பறவைகள்லாம் வந்துருச்சு, விரட்டிடுவோமா?
ஹாலிவுட் படம் மாதிரி போகும் போல. ஆமாம்மா.
ஆலோலமோம் ஆலோலமோம் ஆலோலம் சாலோலமே.
ஆலோலம் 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 சாலோலமே.
இது என்ன இது என்ன? அது பூ இல்ல. இது என்ன? இது என்ன?
இது என்னன்னு தெரியாம தான் இவ்வளவு காலம் குடும்பம் நடத்திருக்க நீ.
சீ, இது என்ன? இல்ல மாமா,
யாரா அந்த வேலை செய்யறது?
கீழே பாருடி. இங்க இல்ல, அங்க பாருடி.
அங்க இல்லையா?
ஐயோ அந்த இல்ல இல்ல, நீ கீழே குடிச்சு பாருடி.
எனக்கு நானேவா பாக்குறது என்ன வெயிட் இழுக்குது ஒரு மாதிரியா.
பாத்து சொல்ல, இல்லைன்னா மானம் போ.
சாவியா?
எதை மூடணுமோ அதை மூடணுமோ, முகத்தை மூடிக்கிறியடி.
முகத்தை தான் மூடணும். நாளைக்கு பார்க்கறவங்க என்ன நினைப்பாங்க நம்மள?
என்ன நடக்குதுன்னே தெரியலையடி.
சீ, என் மூஞ்சில முழிக்காதே
ஆமா
முகத்தை மூடிட்டோம்னா இது தெரிஞ்சாலும் யாருக்குன்னு அடையாளம் தெரியாது.
ஆனா இன்னைக்கு கண்டுபிடிச்சிருவாங்களே, நீ தான் பேர் வெட்டி வச்சு.
வேறு ஒழுங்கா இருந்து காவல் பாக்குறான்னா காவல் பாரு, இல்லைன்னா தயவு செஞ்சு நீ உள்ள போயிரு.
என்ன ஒழுங்குதா?
இல்லை, பூச்சி மருந்து வாடை வந்துருச்சு, கிளம்புறேன்.
என்ன நடக்குது இங்க?
நான் போய் யாராவது ஆம்பளை ஆள் இருந்தா கூட்டியாரு.